ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து பணத்தை வந்து காதலிக்கணும். பணத்தை காதலிச்சாதான் பணம் வந்து நம்மளை தேடி வரும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோன்னு தெரியுமா? பொருளை காதலிக்கிறோம். ஃப்ரிட்ஜு வாங்கணும், அதுக்கு பணம் சேர்க்கணும். கார் வாங்கணும், அதுக்கு பணம் சேர்க்கணும். வீடு வாங்கணும், அதுக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொருளாக நினச்சி திங்க் பண்ணி அந்த பொருளுக்காண்டி நம்ம வந்து பணத்தை வந்து சேர்க்குறதுக்கு ஓடுறோம். அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பணத்தை தேடுறதுக்கு ஓடுனா பணம் நம்மக்கிட்ட நிற்காது. நம்மக்கிட்ட பணம் நிற்கணுன்னா நம்ம பணத்தை காதலிக்கணும். பணம் நமக்கு வேணும், பணம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டில் நம்ம பணத்தை தான் காதலிக்கணுமா ஒழிச்சு பொருளை வந்து காதலிக்கக்கூடாது. பொருளை காதலிச்சா பணம் நம்மக்கிட்ட கிடைக்காது. பொருள் வாங்கணும் வாங்கணும்னு மைண்ட் செட்டு மட்டும்தான் இருக்கும், நமக்கு வந்து பணம் வந்து கிடைக்காது. பணம் அதே மாதிரி பணம் வந்து வரும்போது வந்து சந்தோஷத்தை விட பணம் வந்து நம்ம செலவழிக்கிற போது தான் அதிகமாக வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஐயோ இவ்வளோ காசு போயிடுச்சே அப்படின்னு சொல்லியெல்லாம் செலவழிக்கக்கூடாது. சந்தோஷமாக ஹாப்பியாக நம்ம செலவழிச்சோன்னு வைங்க, நெக்ஸ்ட்டு பணம் நம்மளை தேடி வரும். நம்ம ஐயோ காசு போதே காசு போதேன்னு சொல்லி செலவழிச்சோன்னா நம்மளை தேடி பணம் வராது. அதனால் பணத்தை வந்து காதலிக்க கற்றுக்கோங்க. பணத்துக்கு பின்னால் நம்ம ஓடக்கூடாது. நம்ம பணத்துக்கு பின்னால் ஓடணுன்னா நமக்கு வந்து பணம் வந்து வராது. நம்ம பணத்துக்கு பின்னால் ஓடாமல் நம்மள நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளோட அறிவை வந்து எப்படி வளர்த்துக்கணும், வேலைக்கு வேறு வேலைக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் கற்றுக்கிட்டா எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட்டு திங்க் பண்ணணும்னு வைங்க, பணம் நம்மக்கிட்ட வந்து பன்மடங்காக பெருகும். பணம் தான் வந்து நம்மளை தேடி வரணுமா ஒழிச்சு நம்ம வந்து பணத்தை தேடி போகக்கூடாது. அந்த மைண்ட் செட்டில் இருங்க, பணம் நம்மளை தேடி வரும்.